அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் கீழ் செயல்படுகின்ற கூட்டுறவு மேலாண்மை மையங்களில் நடத்தப்படும் 2024-2025 ஆண்டிற்கான பகுதி நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி, அதாவது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. கூட்டுறவு மேலாண்மை மையங்களில் நடத்தப்படுகின்ற பகுதி நேர கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி, அதாவது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tncu.tn.gov.in இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம், அதாவது Tamil Nadu Cooperative Union அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தமிழ்நாடு கூட்டுறவு மேலாண்மை மையங்களில் நடத்தப்படுகின்ற கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்காக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு விளம்பரம் கொடுத்திருக்காங்க. விளம்பரம் 2024-2025. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி PDF ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இந்த கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் வழங்கப்படுகின்ற அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான பத்திரிகை செய்தி கொடுத்திருக்காங்க. நோட்டிபிகேஷன், வரைவு பத்திரிகை செய்தி, TNCU website, கூட்டுறவு இதழ்களுக்கான செய்தி, கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் 2024-2025 ஆண்டு 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சியில் சேர்வதற்கான விண்ணப்பங்கள் கூட்டுறவு நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு மட்டும் அப்படி கொடுத்திருக்காங்க. இதற்கான தகுதிகள் கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதி +2 வகுப்பில் தேர்ச்சி அல்லது 10ஆம் வகுப்பு முடித்து 3 ஆண்டு டிப்ளமோ முடித்து 3 ஆண்டு பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். 1/5/2025 அன்று குறைந்தபட்சம் 17 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு இல்லை. இப்பயிற்சிக்கு அதிகாரப்பூர்வ இணையதளமான www.tncu.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். பயிற்சிக்கான கூடுதல் விவரங்கள், வழிகாட்டு நெறிமுறைகள் ஆகியவற்றை இணையதளத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். பயிற்சிக்கு 16/4/2025 அன்று முதல் இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். இணையதளத்தின் மூலம் விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து அதற்கான சான்றிதழ்கள் மற்றும் புகைப்படம் பதிவேற்றம் செய்ய வேண்டும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 100 இணைய வழியில் மட்டுமே செலுத்த வேண்டும். இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் 6/5/2025 அன்று. அதற்கு பின்னர் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இணைய வழி மூலம் விண்ணப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். இணைய வழியாக அல்லாமல் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ மற்றும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களுக்கு விண்ணப்பித்திருந்தால் அவ்வாறு பெறப்படும் விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவ்வாறு கூட்டுறவு மேலாண்மை இயக்குனர் அவர்கள் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளார்கள். ஆகவே கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சியில் சேர்வதற்காக விருப்பம் உள்ளவர்கள் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கலாம். இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்காக திருப்பி இந்த பேஜிலேயே இங்க கொடுத்திருக்காங்க DCM, அதாவது diploma in cooperative management CC விண்ணப்பம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி உங்க விண்ணப்ப படிவத்தை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் இங்க திருப்பியும் ஒரு ஹைலைட் கொடுத்திருக்காங்க. 2024 2025 ஆண்டு 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி கூட்டுறவு நிறுவனங்கள் பணிபுரியும் நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டும் அப்படி கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்லையும் நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். இரண்டுமே ஒரு அப்ளிகேஷன் லிங்க் தான். இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி 2024 2025 ஆண்டு 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி பயிற்சி தகவல் தொகுப்பு அப்படி கொடுத்திருப்பாங்க. கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளபடி பயிற்சியாளர்கள் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் இணையதளம் வழியாக விண்ணப்பிக்கவும். விண்ணப்ப கட்டணம் மற்றும் பயிற்சி கட்டணம் ஆகியவை இணையதளத்தில் செலுத்துவது தொடர்பாக குழுவின் ஒப்புதல் பெறுவது தொடர்பான விவரம் கீழ்கண்டவாறு தெரிவிக்கப்படுகிறது. இதற்கான கல்வி தகுதி ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான், திருப்பியும் கொடுத்திருக்காங்க. +2 வகுப்பில் தேர்ச்சி அல்லது 10ஆம் வகுப்பு முடித்து 3 ஆண்டு பட்டய படிப்பு முடித்து 3 ஆண்டு ஏதாவது பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் இணையவழி மூலம் பெறப்பட்டு பயிற்சியாளர் சேர்க்கை நடைபெற வேண்டும். பெறப்படும் விண்ணப்பங்களை தேர்வு குழுவிற்கு சமர்ப்பித்து தேர்வு குழு தேர்வு செய்யப்படும் பயிற்சியாளர்கள் பயிற்சியில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். பயிற்சியாளர்களின் வருகை பயோமெட்ரிக் முறையில் பதிவு செய்யப்படும். கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி நடத்த போதுமான ஆசிரியர்கள் வெளிக்கொணர்வு அடிப்படையில், அதாவது கூட்டுறவு துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற அலுவலர்கள் மற்றும் கூட்டுறவு பட்டய பயிற்சிக்கான பாடங்கள் நடத்துவதற்கு கல்வி தகுதியுள்ள ஓய்வு பெற்ற கல்லூரி பேராசிரியர்கள் மூலம் நடத்தப்படும். 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி வகுப்புகள் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடத்தப்படும். விண்ணப்பங்கள் விண்ணப்பித்த பிறகு விண்ணப்பதாரர் பரிசீலனை குழுவால் தெரிவிக்கப்படும் தேதியில் அசல் சான்றிதழ்களுடன் நேரில் பரிசீலனை குழுவின் ஆஜராகி அசல் சான்றிதழ்களை சமர்ப்பித்த பின்னர் பரிசீலனை குழு தகுதியின் அடிப்படையில் பரிசீலித்த பிறகு குழு அனுமதி அளித்த பின்னர் பயிற்சியாளர்கள் சேர்க்கை நடைபெறும். 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி பயிற்சியாளர்களிடமிருந்து கீழ்கண்டுள்ள தலைப்புகளின்படி பயிற்சி கட்டணம் வசூலிக்கப்படும். அதாவது பயிற்சி கட்டண விவரங்கள் பின்வருமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. திருப்பியும் இந்த அடுத்தது நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பயிற்சி கட்டண விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். பயிற்சி கட்டண விவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விண்ணப்ப படிவம் மற்றும் பதிவு கட்டணம் ரூபாய் 100, கற்பிப்பு கட்டணம் ரூபாய் 8500, நாட்குறிப்பு கட்டணம் ரூபாய் 300, எழுதுபொருள் கட்டணம் ரூபாய் 600, தேர்வு கட்டணம் மற்றும் சான்றிதழ் கட்டணம் 2000, புத்தக கட்டணம் ரூபாய் 2000, நூலக காப்பீடு தொகை திரும்ப வழங்கப்பட வேண்டியது ரூபாய் 300, தபால் கட்டணம் ரூபாய் 200, கூட்டுறவு முரசு ஜெனரல் ஆஃப் கோப் இதழ்களுக்கான சந்தா ரூபாய் 500, விளையாட்டு கட்டணம் ரூபாய் 150, கணினி பயிற்சி கட்டணம் 1500, நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும் பயிற்சி கட்டணம் 4550, அடையாள அட்டை கட்டணம் ரூபாய் 150. ஆக மொத்தம் 20,850 பயிற்சி கட்டணமாக செலுத்த வேண்டும். இதில் விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 100, விண்ணப்பம் செலுத்தும் போது இணையதளம் வழியாக செலுத்தப்பட வேண்டும். அதன் பிறகு ரூபாய் 20,750 தேர்வு குழுவால் தேர்வு செய்யப்பட்ட பயிற்சியாளர்கள் செலுத்தப்பட வேண்டிய கட்டணம் ரூபாய் 20,750. ஆக மொத்தம் 20,850 ரூபாய் கட்டணமாகும். பயிற்சிக்கான திட்டங்கள்: புதிய பாடத்திட்டத்தின்படி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சியாக இரு பருவ முறையில் பின்வரும் பாடங்களில் தமிழ் பாடம் நடத்தப்பட்டு வகுப்பறை பயிற்சிகள் மற்றும் செய்முறை பயிற்சிகள் நடத்தப்படும். இத்தேர்வினை தமிழில் மட்டுமே எழுத வேண்டும். இப்பயிற்சியில் கீழ்கண்ட பாடங்கள் பயிற்றுவிக்கப்படும். முதல் பருவம், அதாவது ஃபர்ஸ்ட் செமஸ்டர், கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும், கூட்டுறவு சட்டம் மற்றும் தொடர்புடைய சட்டங்கள், நிதி கணக்கியல், கூட்டுறவு மேலாண்மை மற்றும் நிர்வாகம், கணினி மேலாண்மை மற்றும் தகவல் அமைப்பு ஆகிய 5 பாடங்கள் ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் உங்களுக்கு கற்பிக்கப்படும். இரண்டாம் பருவத்தில், அதாவது செகண்ட் செமஸ்டர், கூட்டுறவு தணிக்கை, கூட்டுறவு வங்கியியல், நகை மதிப்பீடும் அதன் நுட்பங்களும், கடன் சார்பற்ற கூட்டுறவுகள், செய்முறை பயிற்சி, கள ஆய்வு, திட்ட அறிக்கை தயார் செய்தல் ஆகிய 5 பாடங்கள் இரண்டாம் செமஸ்டரில் உங்களுக்கு கற்பிக்கப்படும். திருப்பி இந்த நெக்ஸ்ட் அப்படிங்கிற இந்த டேபை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா தேர்வு முறை மற்றும் தகுதி விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியம் நடத்தும் இறுதி தேர்வில் ஒவ்வொரு பாடத்திலும் 40% மதிப்பெண் பெற்றவர்கள் அந்த பாடத்தில் தேர்ச்சி பெற்றவர்களாக கருதப்படுவார்கள். தேர்ச்சி விவரங்கள்: பாடம் 1 முதல் 9 வரை எழுத்து தேர்வில் குறைந்தபட்சம் 30 மதிப்பெண்களும் மற்றும் அக மதிப்பீடு, அதாவது இன்டர்னல், குறைந்தபட்சம் 10 மதிப்பெண்களும் சேர்த்து மொத்தம் 40 மதிப்பெண்கள் பெற்றவர்கள் மட்டுமே தேர்ச்சி பெற்றவர்கள் ஆவார்கள். பாடம் 10 மட்டும் எழுத்து தேர்வில் குறைந்தபட்சம் 20 மதிப்பெண்களும் அக மதிப்பீடு 10 மதிப்பெண்கள், களப்பயிற்சி மேற்கொண்டதற்காக 10 மதிப்பெண்களும் சேர்த்து குறைந்தபட்சம் 20 மதிப்பெண்களும் சேர்த்து மொத்தமாக 40 மதிப்பெண்கள் பெற்றவர்கள் மட்டுமே தேர்ச்சி பெற்றவர்கள் ஆவார்கள். இறுதித் தேர்வில் 40% முதல் 59% வரை மதிப்பெண் பெற்றவர்கள் இரண்டாம் வகுப்பு எனவும், 60 முதல் 74% வரை மதிப்பெண் பெற்றவர்கள் முதல் வகுப்பு எனவும், 75% மேல் மதிப்பெண் பெற்றவர்கள் சிறப்பு நிலை எனவும் குறிப்பிட்டு கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சி சான்றிதழ் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு வழங்கப்படும். மேலாண்மை நிலைய ஒழுங்குமுறைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. பயிற்சி நிலையத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பயிற்சியாளர்கள் பயிற்சி நிலையத்தின் சட்டம், விதிகள் மற்றும் ஒழுங்கு கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். பயிற்சிக்கான வருகை பதிவு 80% மேலாக உள்ள பயிற்சியாளர்கள் இறுதி தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். பயிற்சிக்கான வருகை பதிவு 80% குறைவாக உள்ள பயிற்சியாளர்கள் இறுதி தேர்வுக்கு எழுத அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பயிற்சி நிலையத்தின் சட்டத்திட்டங்களை மீறி நடக்கும் பயிற்சியாளர்கள் எவ்வித முன்னறிவிப்பின்றி பயிற்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். பயிற்சிக்கான விண்ணப்பம் அனுப்பும் முறை கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பயிற்சியில் சேர விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்ப படிவத்தினை தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் வலைதளமான www.tncu.tn.gov.in என்ற இணையதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் இணையதளத்தின் வழியாக மட்டுமே செலுத்த வேண்டும். விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரரின் டிஜிட்டல் சிக்னேச்சர் மற்றும் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இடம்பெற வேண்டும். இதர கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களுக்கு விண்ணப்பம் செய்ய வேண்டியிருப்பின் ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் விண்ணப்ப கட்டணம் தனியே கட்டணம் செலுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். இணைய வழியில் விண்ணப்பிக்கும் போது பயிற்சிக்கான விண்ணப்ப கட்டணம் அல்லது பயிற்சி கட்டணம் செலுத்துவதற்காக ஒப்புகை கிடைக்கப்பெறவில்லை எனில் இணையதளத்தின் முகப்பு தளத்தில் உள்ள பேமெண்ட் ஃபெயிலியர் பட்டனை அழுத்தி மின்னஞ்சல் முகவரியை பதிவு செய்து மீண்டும் கட்டணம் செலுத்தலாம். விண்ணப்பதாரர்கள் இணையதளத்தின் வழியாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் கீழ்குறிப்பிட்டுள்ளவாறு அத்தாட்சி பெற்ற சான்றிதழ்களின் நகல்கள் மற்றும் விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். தகுதி சான்றிதழ்கள் மற்றும் விவரங்கள் இல்லாத விண்ணப்பங்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. தேவையான சான்றிதழ்கள் SSLC மதிப்பெண் பட்டியல் மற்றும் +2 மதிப்பெண் பட்டியல், மாற்றுச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், நியமனம் செய்யப்பட்ட முறை, ஆட்சேர்ப்பு நிலையம், அரசு வழங்கிய சான்றிதழ், சங்கம் மூலம் வழங்கிய பணி ஆணை இவைகள் விண்ணப்பத்துடன் அப்லோடு செய்யப்பட வேண்டும். முக்கியமாக ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இணையதளத்தின் வழியாக விண்ணப்பங்கள் சம்பந்தப்பட்ட கூட்டுறவு மேலாண்மை நிலையத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டிய இறுதி நாள் 6/5/2025 அன்று மாலை 5:30 மணி. அதற்கு பின்னர் விண்ணப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. விண்ணப்பங்கள் மேற்கூறிய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தக்க சான்று நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் அவை நிராகரிக்கப்படும். குழுவின் பரிசீலனைக்கு நேரில் வருகை தரும் போது அனைத்து அசல் சான்றிதழ்களுடன் 10ஆம் வகுப்பு உட்பட இரு சான்றொப்பம் பெற்ற நகல்களையும் கொண்டு வர வேண்டும். பயிற்சி நிலைய முதல்வர் ஒப்புதல் பெற்ற பின்னரே பயிற்சி நிலையத்தில் உள்ள QR கோடை பயன்படுத்தி மட்டுமே பயிற்சி கட்டணத்தை செலுத்தப்பட வேண்டும். இவ்வாறு இந்த நிபந்தனைகள், வழிமுறைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. கடைசியாக ஏற்கிறேன், I agree அப்படிங்கிற இந்த டேபை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க விண்ணப்ப படிவம் ஓபன் ஆகும். இதுதான் அந்த விண்ணப்ப படிவம். 2024-2025 ஆண்டு 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கான விண்ணப்பம் கூட்டுறவு நிறுவனங்கள் பணிபுரியும் நிரந்தர பணியாளர்களுக்கு மட்டும் அவ்வாறு கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப படிவத்தில் ஃபர்ஸ்ட்ல சொந்த விவரங்கள் கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரர் பெயர், பாலினம், பிறந்த தேதி, வயது, கைபேசி எண், மாற்று கைபேசி எண் இருப்பின் அல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர், மின்னஞ்சல் முகவரி, பெற்றோர் அல்லது பாதுகாப்பாளர் பெயர், தேசியம், மதம் போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்ததாக நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க. கதவு எண் அல்லது மனை எண், குடியிருப்பு எண், தெரு, கிராமம், மாவட்டம், மாநிலம், அஞ்சல் குறியீடு உட்பட நிரந்தர முகவரியை தெளிவாக எழுத வேண்டும். அடுத்ததாக தற்போது வசிக்கும் முகவரி கேட்டிருக்காங்க. அதற்கு முன்னாடியே நிரந்தர முகவரியும் தகவல் தொடர்பு முகவரியும் ஒன்றாக இருப்பின் இதை டிக் செய்யும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. உங்களது தற்போது வசிக்கும் முகவரி மற்றும் நிரந்தர முகவரி ஒன்றாக இருந்தால் இந்த செக் பாக்ஸில் டிக் பண்ணிக்கோங்க. அல்லது தற்போது வசிக்கும் முகவரி வேறு என்றால் இந்த முகவரியையும் தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. அதன் பிறகு விண்ணப்பதாரரின் இனம் செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்காஸ்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. இன சான்றிதழ் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். ப்ரௌஸ் பண்ணி உங்க ஜாதி சான்றிதழ் அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மாற்றுத்திறனாளி பிரிவை சேர்ந்தவரா அப்படின்னு கேக்குறாங்க. எஸ் ஆர் நோ டிக் பண்ணிக்கோங்க. ஆதரவற்ற விதவையா, நீங்கள் முன்னாள் ராணுவத்தினரா, விவாகரத்து, இலங்கை அல்லது பர்மா அகதியா, விளையாட்டு திறமை பெற்றவர் எனில் தேசிய அளவிலா மாநில அளவிலா, அந்த மாதிரி விவரங்கள் எல்லாமே எஸ் ஆர் நோ டிக் பண்ணி எஸ் பண்ணீங்கன்னா அதற்கான சான்றிதழ்கள் ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். இதற்கெல்லாம் தகுதியான சான்றிதழ் ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். இல்லைன்னா இல்லை அப்படி விட்டுருங்க. மாற்றுச் சான்றிதழ் ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். அடுத்ததாக விண்ணப்பதாரரின் கல்வி தகுதி விவரங்கள் கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரரின் கல்வி தகுதி, பயிற்சி பெற்ற மொழி, சர்டிபிகேட் நம்பர், கல்வி நிறுவனத்தின் பெயர், தேர்ச்சி பெற்ற ஆண்டு, மொத்த மதிப்பெண்கள், மதிப்பெண்கள் சதவிகிதம், மதிப்பெண் சான்றிதழ் ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். 10ஆம் வகுப்பு, +2, பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. அப்புறம் கூட்டுறவு நிறுவனம் அல்லது பணியாளர்களின் விவரங்கள், தேர்வு விவரம், விண்ணப்பதாரர் பணிபுரியும் நிறுவனத்தின் பெயர், சங்கத்தின் முகவரி, நிறுவன ஆணை பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். தேர்வு, பதவி, நியமனம் செய்யப்பட்ட முறை போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. தேவையான சான்றிதழ்கள் எல்லாமே உடனுக்குடன் ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் விண்ணப்பிக்கும் பயிற்சி நிலையத்தின் பெயர் கொடுத்திருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கூட்டுறவு மேலாண்மை மையங்களின் பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களது மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு மேலாண்மை மையத்தின் பெயரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பிற கூட்டுறவு மையங்களில் நீங்கள் விண்ணப்பிப்பதற்காக விரும்பினால் ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் தனித்தனியாக விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும். ஃபைனலா உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. இந்த உறுதிமொழி எல்லாமே ரீட் பண்ணி இந்த செக் பாக்ஸ்ல எல்லாமே டிக் பண்ணி உங்க விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பித்துக் கொள்ளுங்கள். உறுதிமொழி: நான் பயிற்சிக்கு தேர்வு செய்யப்பட்டால் நான் பயிற்சி நிலையத்தின் சட்டம், விதிகள் மற்றும் ஒழுங்கு கட்டுப்பாடுகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறேன் என்றும் நிர்ணயிக்கப்பட்ட 80% வருகை பதிவு இருந்தால் மட்டுமே தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவேன் என்பதை அறிவேன். பயிற்சிக்கான வருகை பதிவு 80% குறைவாக இருந்தால் இறுதி தேர்வு எழுதுவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டேன் என்பதையும் அறிவேன். விடுப்பு எடுத்தால் பயிற்சி நிலைய முதல்வர் ஒப்புதலோடு எடுப்பேன் என்றும் பயிற்சி நிலையத்தால் மாதந்தோறும் நடத்தப்படும் வகுப்பறை தேர்வுகளில் கலந்து கொள்கிறேன் என்றும் பாடவாரியான உள்மதிப்பீடு பதிவேடுகள், 2 அகமதிப்பீடு தேர்வுகள் மற்றும் 2 செய்முறை பயிற்சிகளில் தவறாமல் கலந்து கொள்வேன். பயிற்சி நிலையத்தால் அவ்வப்போது கூட்டப்படும் ஆசிரியர் ஆய்வு கூட்டத்தில் தவறாமல் கலந்து கொள்கிறேன் என்றும் தவிர்க்க முடியாத காரணங்களால் பயிற்சியினை தொடர இயலாத பட்சத்தில் செலுத்தப்பட்ட பயிற்சி கட்டணத்தினை திரும்ப கோர மாட்டேன் என்றும் உறுதிமொழி அளிக்கிறேன். மற்றும் பயிற்சி நிலையத்தின் சட்ட திட்டங்களை மீறி நடக்கும் பட்சத்தில் எவ்வித முன்னறிவிப்பின்றி பயிற்சியிலிருந்து என்னை நீக்குவதற்கு ஒப்புக்கொள்கிறேன். அப்படி கொஞ்சம் உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. எல்லாமே தெளிவா ரீட் பண்ணி டிக் பண்ணி அப்புறம் செலுத்த வேண்டிய தொகை கொடுத்திருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் ரூபாய் 100 இணையதளம் வழியாக செலுத்த வேண்டும். அதன் பிறகு ஆவணங்களை பதிவேற்றம்னு கொடுத்திருக்காங்க. உங்கள் புகைப்படத்தை ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து JPEG அல்லது JPG PNG ஃபார்மேட்ல 50 KB குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்கள் கையெழுத்தை பதிவேற்றம் செய்யணும்னு கொடுத்திருக்காங்க. PNG, JPG அல்லது JPEG ஃபார்மேட்ல 20 KB குள்ளாடி உங்க சிக்னேச்சர் ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபைனலா உங்க அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் சப்மிட் டேப்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்கப்படும். ஒருவேளை உங்களது விண்ணப்ப கட்டணம் செலுத்த முடியவில்லை என்றால் திருப்பி இந்த பேஜில் நீங்க வந்து ஸ்டூடெண்ட் லாகின் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த பேஜில் உங்க இமெயில் ஐடி என்டர் பண்ணி நீங்க சைன் இன் பண்ணீங்கன்னா உங்க டேஷ்போர்டு ஓபன் ஆகும். அதுல இருந்து உங்க விண்ணப்ப கட்டணத்தை நீங்கள் செலுத்திக் கொள்ளலாம். இவ்வாறு தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தின் கீழ் செயல்படுகின்ற கூட்டுறவு மேலாண்மை மையங்களில் வழங்கப்படுகின்ற 2024-2025 ஆண்டிற்கான 24வது அஞ்சல் வழி கூட்டுறவு மேலாண்மை பட்டய பயிற்சிக்கு சேர விருப்பம் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.